ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி இட்லி தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறது, எந்த அளவோடு செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தான், அப்போ தான் கரெக்டாக உங்களுக்கு அந்த அளவுலாம் தெரியும். இந்த அரிசியோட நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் வராமல் தடுக்கும், நிறைய சுகர் பேஷண்ட் நிறைய எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த அரிசியை அடிக்கடி நம்ம எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு படி அளவுன்னு சொல்லுவாங்க, ஒரு படி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து படி அளவுலையும் எடுத்துக்கலாம், நீங்கள் எந்த கிளாஸால் எடுக்கிறீங்களோ அதே கிளாஸாலையும் எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு படி அளவுக்கு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதே படி அளவுக்கு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இட்லி அரிசி நம்ம ரெண்டும் ஈவனாக தான் சேர்த்துக்க போகிறோம். ஒரு படி கவுனி அரிசினா ஒரு படி இட்லி அரிசி. அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ, ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவால் ரெண்டும் சமமாக எடுத்துங்க. இப்போ நம்ம ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் அந்த கருப்பு கவுனியில் உள்ள அழுக்கு எல்லாமே நல்லா சுத்தமாக போகும். நம்ம ஒரு 5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி நல்லா நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஒரு 5 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டேன். அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றி கழுவாதீங்க, இந்த கருப்பரிசியில் உள்ள சத்து எல்லாம் போயிடும். பாருங்கள், சூப்பராக கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ நேரம் ஊறணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கருப்பரிசி வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஊறுறதுக்கு லேட்டாகும். அதனால் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம், நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த கிளாஸ் எடுத்துருக்கேன். எனக்கு அந்த படி பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் 5 கிளாஸ் அரிசி பிடிக்கும் அந்த படி. அதனால் 5க்கு 1ங்கிற வீதம் நம்ம வந்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் அரிசியும் வந்து படியால் குமிச்சு தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் இப்போ வந்து உளுந்தும் அதேமாதிரி இந்த கிளாஸால் குமிச்சு தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த கிளாஸால் நான் 2 கிளாஸ் உளுந்து எடுத்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாமே நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா 2 தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ 1.5 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். நான் வந்து வெள்ளை உருட்டு தான் எடுத்துருக்கிறேன். அதனால் 1.5 மணி நேரம் ஊறினா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. நான் 6 மணி நேரத்துக்கு மேலேயே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. நீங்களும் அதேமாதிரி ஊற வச்சு எடுத்துங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை ஊற்றியே நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் கருப்பரிசியோட சத்து நிறையா இருக்கும். அதனால் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியை ஊற்றியே நம்ம அரிசி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அதாவது ரொம்பவும் நைஸாக அரைச்சிடாதீங்க, ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் பாருங்கள், ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துங்க. அப்போ தான் இட்லி நல்லா சூப்பராக வரும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது மாவு. இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம வலித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு அரிசி தான் அரைச்சி எடுத்தேன். அரிசி அரைச்சி எடுத்துகிட்டு தான் நான் உளுந்து அரைக்கிறேன். இல்லைன்னா உளுந்து மாவு நம்ம ஃபஸ்ட்லேயே அரைச்சிட்டோம்னா அது வந்து என்ன ஆகும்னா அப்படியே அடைஞ்சி போய் உட்காந்துரும். அதனால் நம்ம வந்து அரிசி அரைச்சி எடுத்துகிட்டு உளுந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இப்போ உளுந்து வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா அரைச்சி எடுத்துங்க. இப்போ உளுந்து வந்து ஒரு தண்ணியில் கொஞ்சம் வந்து எடுத்து போட்டு பார்த்திங்கன்னா அது அப்படியே மிதக்கும் தண்ணியில். பார்த்திங்க அதுதான் உளுந்தோட பதம் கரெக்டாக அரைப்பட்டுடுச்சுன்னு அர்த்தம். போட்டு பாருங்கள், தண்ணியில் அப்படியே பந்து மாதிரி மிதக்குது பாருங்கள். அப்போ தான் உளுந்து சூப்பராக அரைப்பட்டுடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி உளுந்து ரெண்டுமே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அந்த மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துங்க. சேர்த்து மாவை நல்லா ரெண்டு மாவையும் சேர்த்து நல்லா அடித்து கரைச்சி எடுத்துங்க. அப்போ தான் மாவு ரெண்டும் உங்களுக்கு நல்லா ஒன்றா கலந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக மாவு கரைச்சி எடுத்துட்டேன். நீங்களும் இதேமாதிரி நல்லா கரைச்சி எடுத்துங்க மாவை. பாருங்கள், சூப்பராக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த மாவை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா புளிச்சு வரட்டும், பொங்கி வரும் சூப்பராக.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக மாவு நல்லா பொங்கி புளிச்சு வந்துருச்சு.
இப்போ நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இட்லி நல்லா வேகட்டும், நான் வெந்ததும் காட்டுறேன். இப்போ நம்ம இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இட்லி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.